வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. மேசராசிக்காரங்களுக்கான குரு அதிச்சார பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குங்க எந்த ஒரு விஷயத்தையும் பாருங்க தைரியத்தோட துணிச்சலோட செஞ்சு முடிப்பாங்கங்க. இவங்களோட பலமே இவங்களோட தைரியமும் இவங்களோட தன்னம்பிக்கையும் தாங்க. அந்த தன்னம்பிக்கையில பத்தி வந்தீங்கன்னா இப்ப அந்த ஏழரை சனி இருக்கனால கொஞ்சம் ஒரு தடங்கள் வந்திருக்குங்க. எது செஞ்சாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த வேலையை செய்யற மாதிரி இருக்கும். ஒரு வேலையை வந்து திருத்தமா செஞ்சு முடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு மன உறுத்தலும் இவங்களுக்கு இருந்துட்டு இருக்குங்க. இப்ப குரு பகவான் அவங்க இவங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு போறாருங்க. குரு இவங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கு யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது பன்னெண்டாம் அதிபதி இவரு நான்காம் இடத்துக்கு வந்திருக்காரு. அப்ப ஒன்பதாம் இடம் இவங்களுக்கு ஆக்டிவேட் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். என்னதான் ஏழரை சனி இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி சுகஸ்தானத்துல இருக்கிறனால எல்லா விதமான பாக்கியங்களும் இந்த சமயத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது வந்து இப்ப சரியாகி அப்பா மூலியமாக ஒரு பண வரவு தன வரவு அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உயர்கல்வி படிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்க உயர்கல்வி படிக்கிறதுக்கான அமைப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்கு. உயர்கல்வியில உங்களுக்கு பிடிச்ச துறை காத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த துறையும் இப்ப கிடைக்குங்க. பயணங்கள் போகணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா நீண்ட தூர பயணங்கள், குறிப்பா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் நிறைய போவீங்க. ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி பயணம் சம்பந்தப்பட்டவங்க ரெண்டு குரு உங்களை பொறுத்த வரைக்கும் பயணம் சம்பந்தப்பட்ட கிரகம். அப்ப இப்ப பயணங்கள் போவீங்க, தீர்த்த பயணங்கள் போவீங்க, தீர்த்த யாத்திரை போகக்கூடிய அமைப்பு நிறைய உங்களுக்கு பிடிச்ச கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் அதிபதி விரயஸ்தானாதிபதி குரு நான்காம் இடத்துல, அப்ப சுகஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறனால சுக சுகங்களுக்காக விரயம் பண்ணுவீங்க. அதாவது ஒரு வாகனம் வாங்குறதாகட்டும், ஒரு ஏசி வாங்குறது, அவங்களோட லக்ஸூரியஸ் லைஃபுக்கு தேவையான பொருளை வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு வந்து இப்ப இருக்குங்க. ஏற்கனவே சனி பகவான் பன்னெண்டுல இருக்காருங்களா, அப்ப விரய சனி ஏதாவது ஒரு விரயம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால சுப விரயமா வந்து பண்ணிடுறது ரொம்ப சிறப்புங்க. சுப விரயம் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, அங்கேயும் ஒரு தடங்கள் இருக்கும். அந்த தடங்களை இப்ப இந்த குரு அதிச்சாரம் வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குதுங்க. குரு நான்காம் இடத்துல இருந்து எங்கெங்க பாக்குறாரு, குரு இருக்கிற இடத்தை விடங்க பாக்குற இடத்துக்கான பலன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். குரு பார்க்கக்கூடிய இடங்கள் எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை பாக்குறாருங்க. எட்டாம் இடத்தை குரு பாக்குறனாலங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வருங்க. அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. இது வந்து உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்குங்க. அதே மாதிரி எட்டாம் இடம் இன்சூரன்ஸ் சொல்லக்கூடிய இடம். இன்சூரன்ஸ் மூலியமாக உங்களுக்கு ஒரு பண வரவு வர்றதுக்கும், இது வரைக்கும் இன்சூரன்ஸ் பண்ணாதவங்க இப்ப இன்சூரன்ஸ் பண்ணிக்கிறதும் ரொம்பவே நல்லது. அதுவும் குறிப்பா முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல இருக்கவங்க ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கறது இப்ப பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது வந்து கட்டாயம் வந்து பயன்படும்.
உயில் சொத்துக்கள் ஏதாவது வராம இருந்துச்சுன்னா அந்த உயில் சொத்து இப்ப உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஒரு சிலர் வந்து வீடு வந்து ஏற்கனவே கட்டியாச்சுங்க, அந்த பராமரிப்பு செலவெல்லாம் பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருக்கேங்க, அதுக்கு நேரம் வரமாட்டேங்குதுங்க அப்படின்னா இப்ப நீங்க வந்து அந்த பராமரிப்பு செலவெல்லாம் பண்றது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறாருங்க. தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஏற்கனவே நான் வேலையில இருக்கேன்ப்பா, புதுசா ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா இப்ப கோச்சார ரீதியா உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு, தொழில் ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நீங்க தாராளமா செய்யலாங்க. அடுத்து பத்தாம் இடம் அப்படிங்கும்போது ஆஹ் மாமியாருக்கான ஸ்தானம்ங்க. மாமியாரோட உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா இப்ப அது வந்து உங்களுக்கு கிடைக்கும், நல்லபடியா சரியாகும். ஆஹ் அரசியல் இருக்கவங்களுக்கு இப்ப பேர் புகழ்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பதவி தேடி வந்துச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க. ஆஹ் கட்டாயம் இப்ப வந்து எலெக்ஷன் வர போகுது இல்லைங்க, அதுல மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல அனுகூலமான அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்களா இருந்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்குங்க. ஏன்னா உயர்கல்வி ஸ்தானத்தை பாக்குறாங்க, உயர்கல்வி ஸ்தானத்தை குரு பாக்குறதுனால படிப்பு ரொம்பவே நல்லா இருக்கும். பாக்கியஸ்தானத்தை குரு பாக்குறாரு, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம்ங்க. டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கேன், டிவோர்ஸ் கிடைக்கலையே அப்படின்னா அதுவும் இப்ப கிடைக்கிறதுக்கான ஒரு நேரம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கை துணை வந்து ஏழரை சனி நடக்கிறனால வாழ்க்கை துணையை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அது மட்டும் இல்லாம மேஷ ராசியில இருக்கக்கூடிய இந்த பருவ வயதுல இருக்க பெண்கள், அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த பதினாறு பதினேழு வயசுல இருந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்கள் ஆஹ் வந்து கொஞ்சம் எதிர்பாலினத்திற்கிட்ட கவனமா இருங்க. இந்த சமயத்துல நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதாவது உங்களை வந்து நிறைய வந்து பேர் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவனமா நீங்க வந்து அந்த உறவுகளை கையாளுறதும் ரொம்பவே முக்கியங்க. அது மட்டும் இல்லாம மேசராசி பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாம் இடத்து குருவோட பார்வை படுறனால சுபகாரியங்கள் சுப விரயங்கள் அப்படிங்கிறது நடக்குங்க. குடும்பத்துல சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு கல்யாணம் ஆகாம பருவ வயதுல பெண்கள் குழந்தைகள் ப இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் ஆகுறதுக்கான நேரம் சூப்பரா இருக்குங்க. அதன் மூலியமாக ஒரு சுப செலவு, வீடு கட்டணும், நாலு பன்னெண்டு சம்மந்தம் இருக்கனால நாலுனா வீடு வண்டி வாகனம் மனை, பன்னெண்டுனா அதுக்காக நம்ம விரயம் பண்றது. அப்ப வீடு கட்டணும் சொத்து வாங்கணும் அப்படின்னா அதுக்கான நேரமும் இப்ப உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ராகு பதினோராம் இடத்துல இருக்காருங்க. ராகு பதினொன்னுல இருக்கிறது திடீர் அவரும் வந்து பாத்தீங்கன்னா பணவரவை வந்து கொடுப்பாருங்க. பணத்தோட சேமிப்பு ரொம்ப முக்கியம். எந்த அளவு உங்களுக்கு பணவரவு இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் விரயமும் அப்படிங்கிறது ஆகிட்டே இருக்குங்க. அதனால திட்டமிட்டு நீங்க வந்து சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த சமயத்துல ரொம்பவே முக்கியங்க.
இன்னும் இந்த குரு பயிற்சி நீங்க அந்த குரு அதிச்சார பயிற்சி சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகள்ல வந்து முருகன் வழிபாடு, முருகனுக்கு செவ்வரளி சாத்தி வழிபாடு பண்ணுங்க. கடல் ஓரத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோவில்களுக்கு வந்து அது பக்கத்துல கடல் ஓரத்துல இருந்தீங்கன்னா நீங்க கடல் ஓரத்துல இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சியானது ரொம்பவே சாதகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.